திருப்புமுனையாக அமைந்தது. இவர் தனக்கு திருமணம் எதுவுமே வேண்டாம் என்று நாட்டுக்காகவே தம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு சீரிய எண்ணத்தோடு இந்தியா முழுவதும் சென்று விடுதலைக்காக மக்களிடம் பல எழுச்சிமிக்க உரையாற்றினார். இவர் பள்ளி செல்லவில்லை என்றாலும் சிறப்பாக பல மொழிகளில் பேசக்கூடிய புலமை பெற்றிருந்தார். எல்லா மக்களிடமும் இயல்பாக பழகினார். இதனை பார்த்த காந்தியடிகள் காமராஜரை ஒரு சிறந்த தலைவராக எண்ணி தமிழ்நாட்டில் நடைபெறும் அனைத்து போராட்டங்களிலும் அவரை பங்கு கொள்ளச் செய்தார். காந்தியடிகளுடன் இணைந்து பல போராட்டங்களில் இவர் பங்கு பெற்றார். இந்தியா சுதந்திரமடைந்த பின்பு இவர் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இயக்கத்தில் மிக முக்கிய பங்கு வகித்தார். பின்பு 1963ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இவர் வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். ஆம், வெள்ளையர்களிலிருந்து நமது நாட்டை காப்பாற்றிவிட்டோம், ஆனால் நாம் நமது மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை இவர் ஒரு தெளிவான ஒரு எண்ணத்துடன் இவர் ஆட்சிக்கு வந்தார். இவருடைய ஆட்சி காலத்தில் மக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்பட வேண்டும், மக்களுக்கு ஏதாவது சிறந்த திட்டங்கள் செய்ய வேண்டும், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தனது மனதில் முன்னிறுத்தி பல திட்டங்களை வைத்தார். மக்களுக்கு அடிப்படை தேவைகள் என்ன, முதலில் எது வேண்டும் என்பதை மக்களிடமே பேசி ஒரு சிறந்த திட்டங்களை இவர் உருவாக்கினார். அதில் ஒன்றுதான் முதல் திட்டம். இவர் குழந்தைகள் அனைவரையும் பள்ளியில் சேர்க்க வேண்டும், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை மிகுந்த கவனத்தில் கொண்டு அதிக பள்ளிகளை திறந்தார். முன்பு மூடப்பட்டிருந்த பள்ளிகளையும் திறந்து மாணவர்கள் அனைவரும் பள்ளிக்கு வர வேண்டும், அனைவரும் நல்லபடி கற்க வேண்டும், நல்ல நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதை தனது உயர்ந்த நோக்கமாக கொண்டிருந்தார். இவர் காலத்தில் அதிக பள்ளிகள் திறக்கப்பட்டன, இவர் ஆட்சிக்கு வரும்போது இருந்த மாணவர்களிட இவர் ஆட்சி நிறைவு காலத்தில் அதில் 2 மடங்கு மாணவர்கள் பள்ளியில் சேர்ந்து கல்வி பயின்றனர். இவர் ஒருமுறை சுற்றுப்பயணத்தின் போது வெளியில் சுற்றுப்பயணத்தில் சென்ற போது ரயில் வருகைக்காக கேட் மூடப்பட்டிருந்தது. அப்பொழுது தனது காரை நிறுத்தி பக்கத்தில் பார்த்து கொண்டிருந்தார். அங்கு தூரத்தில் ஒரு சிறுவன் ஆடு மேய்ப்பதை கண்டு சிறுவனை அழைத்தார். அந்த சிறுவனை அழைத்து, ஏன் நீ ஆடு மேய்க்கிறாய், பள்ளிக்கு செல்லவில்லையா என்று கேட்டார். எனக்கு பள்ளிக்கு சென்றால் யார் எனக்கு உணவு தருவது என்று அந்த சிறுவன் கேட்டவுடன் இவர் நெகிழ்ச்சியுற்று அடுத்த நாம் என்ன செய்ய வேண்டும் என்று எண்ணினார். பசியோடு இருக்கும் குழந்தைகள் தங்களால் கல்வி பயில இயலாது. எனவே பசி என்றும் ஒரு சூழலை பசியோடு கல்வி கற்க வேண்டும் என்ற சூழலை அகற்றி அனைத்து மாணவர்களுக்கும் மதியம் உணவளிக்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தோடு பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஆம், அதிக குழந்தைகள் வீட்டில் உணவில்லாத காலத்தில் மதியம் ஒரு வேளையாவது நமது பள்ளியில் சென்று நன்றாக உணவு உண்ணட்டும் என்று அதிக குழந்தைகளை பெற்றோர் பள்ளிக்கு சேர்த்தனர். குழந்தைகள் அனைவரும் நல்ல மகிழ்ச்சியுடன் இருப்பதை கண்டு நல்ல மகிழ்ச்சித்தார். அது மட்டுமின்றி அடுத்த திட்டங்கள், பள்ளிக்கு வரும் குழந்தைகளுக்கு உணவளித்து விட்டோம், ஆனால் வீட்டில் இருக்கிறவர்களுக்கு என்ன செய்வது? மழைக்காலங்களில் அதிக மழை நீர் கடலில் சென்று கலந்து விடுகிறது. இதை நாம் தடுத்து எவ்வாறு சேமித்து வைக்க வேண்டும், அதை எப்படி விவசாயத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்று எண்ணி அதிக அணைகளை கட்டினார். இவருடைய ஆட்சி காலம் ஒரு பொற்கால ஆட்சி காலம் என்று பலரால் வர்ணிக்கப்பட்டது. அதிக அணைகளை கட்டி மழை காலங்களில் வரும் நீரை தேக்கி வைத்து அந்த மழை இல்லாத நேரங்களில் விவசாயத்திற்கு அந்த நீரை பயன்படும்படி சிறப்பான முறையில் ஒரு நீர்ப்பாசன திட்டத்தை உருவாக்கினார். இவருடைய நீர்ப்பாசன திட்டத்தின் காரணமாக விவசாயம் செழித்தோங்கியது. விவசாயம் செழித்தோங்கி மக்களிடம் உள்ள உணவு பஞ்சம் வெகுவாக குறைந்தது. மக்கள் அனைவரும் நல்ல செல்வ செழிப்புடன் வாழ்ந்தனர். ஆம், விவசாயம் வளர்ந்தோங்கியது. மக்களுக்கு கல்வியறிவும் கொடுக்கப்பட்டது. அடுத்து இவர்களுக்கு ஒரு சிறப்பான தொழில் வேண்டும். அப்போ தொழில் இருந்தால்தான் மக்களின் வாழ்க்கையும் ஒரு சிறப்பாக அமையும், நாட்டின் முன்னேற்றமும் பெருகும். இதனால் ஒரு நல்ல தொழிற்பேட்டைகளை உருவாக்க வேண்டும் என்று எண்ணி முதலில் சேலத்தில் இரும்பு எஃகு ஆலை, திருச்சி திருவெறும்பூர் பெல் கனரக தொழிற்சாலை, நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் என பல நிறுவனங்களை, மிகப்பெரிய அரசு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். மக்கள் அனைவருக்கும் அதிக வேலை வாய்ப்பு அளித்து சிறப்பான வாழ்க்கை வாழ ஒரு நல்ல உதவி புரிந்தார். இத்தகைய மாபெரும் தலைவர், ஒரு நல்ல பண்பாளர், மக்களுக்கு சிறந்த முறையில் தொண்டாற்றிய தலைவர். பின்பு 2/10/1975 அன்று இயற்கை எய்தினார். அவர் இயற்கை எய்திய செய்தியை கேட்டு அன்று வெளிநாட்டில் வாழ்ந்த மக்களும் மிகுந்த துயருற்றனர். இங்கிலாந்து அரசும் இவர் இறந்த செய்தியை கேட்டு தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவிற்கு இரங்கல் செய்தி அனுப்பியது. இவர் ஒரு மாபெரும் மக்கள் தலைவர் மறைந்ததை அரசு இவருடைய இறுதிச் சடங்கை அரசு மரியாதையுடன் நடத்தியது. இவருடைய தன்னலமற்ற தொண்டை பாராட்டி இந்திய அரசு இவர்களுக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா எனும் விருதை 1976ஆம் ஆண்டு வழங்கி கௌரவித்தது. தமிழ்நாடு அரசு இவரது நினைவை போற்றும் வகையில் இவருக்கு சென்னையில் சிறந்த நினைவு சின்னம் ஒன்றை கட்டி அங்கு இவருடைய அரிய புகைப்படங்கள், அவர் மக்களுக்கு ஆற்றிய தொண்டுகள், இவருடைய வாழ்க்கை, தன்னலமற்ற வாழ்க்கை அனைத்தையும் சிறப்பான முறையில் மக்கள் அறியும் வகையில் செய்திருந்தது. இவரை போல் நாமும் வாழ வேண்டும், நாட்டுக்காக நாம் நல்ல நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்பதை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வெரி குட். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா நான் அந்த பள்ளிக்கூடத்தோட தொடர்புல இருக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கேங்கிறது எனக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த பிள்ளைங்கள்லாம் உங்களோட பெரிய பெரிய பிள்ளைங்க, இங்கிருந்து சின்ன பிள்ளைங்களா இருந்து வளர்ந்து இன்றைக்கு பார்த்தாலும் என்னை பார்த்தோன்னே அண்ணன் போட்டோகிராஃபர்னு சொல்லி பேசும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். காரணம்னா இன்னைக்கு படிப்பு வந்து நமக்கு யாருக்குமே தடை இல்லை. அதாவது பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க, அரசு பள்ளியில படிக்க வைக்கணும்னு நினைக்கி. ஆனா அந்த காலத்துல வந்து படிப்பை பத்தி பேரண்ட்ஸும் சிந்தனை பண்ண மாட்டாங்க, அரசும் சிந்திக்கலை. அப்ப பிள்ளைங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா 10 வயசுல பிள்ளைங்க என்ன வேலைக்கு போயிடுவாங்க. ஒரு 5 வயசு 6 வயசு வரைக்கும் அடுத்தப்ப அம்மா கூட வேலைக்கு போகணும், அப்பா கூட ஆடு மேய்க்க போகணும், விவசாயம் பார்க்க போகணும், அப்படிதான் சின்ன பிள்ளைங்களே இருந்துட்டு இருந்தாங்க. அந்த நம்ம சுதந்திரம் அடைந்த பிறகும் கூட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனவே பணம் கட்டி தான் படிக்க வேண்டிய சூழ்நிலை அன்றைக்கு இருந்தது. பணம் கட்டினாதான் பள்ளிக்கூடத்துக்கே போக முடியாது. அதனால பெரும்பாலான மக்கள் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதில்லை. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சிக்கு வந்த உடனே, ஆட்சிக்கு வந்ததுன்னா அந்த அவர் ஆட்சிக்கு வந்ததே இந்த கல்வி பிரச்சனையினாலதான். பிள்ளைங்க படிக்கக்கூடாதுன்னு ஒரு கொள்கை இருக்கும்போது அவருடைய கட்சியை எதிர்த்து படிப்புக்கு தடையா இருக்கிற இந்த கட்சி எனக்கு இல்லை, அது தவறு அப்படின்னு சொல்லி அந்த முதலமைச்சரை மாற்றிவிட்டு ஆட்சிக்கு வந்தவர். அவர் வந்த உடனே கடந்த ஆட்சி செய்திருந்த பள்ளிகளை முழுவதும் திறந்து கிராமப்புறங்கள்ல எல்லா கிராமப்புறங்களையும் பள்ளி இருக்கணும்னு சொல்லி எல்லா பக்கமும் பள்ளியில இலவச கல்வியை கொடுத்தாங்க. அந்த இலவச கல்வியில பயின்று ஒரு பட்ட படிப்பெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நான் உங்களை மாதிரி இலவச படிப்பு தான் படிச்சேன். இன்னைக்கு உங்களை ஃபீஸ் கட்டாம படிச்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி தான் நாங்களும் ஃபீஸ் கட்டாம படிச்சதுதான். பள்ளி படிப்பு வரைக்கும் போய் பணம் கட்டினதே இல்லை. நாங்கள் கல்லூரி படிப்புக்கும் குறைந்த படிப்புல பணம் கட்டி தான் முதுநிலை பட்டதாரி பட்டம் பெற்று இன்னைக்கு உங்க முன்னால பேசுறது எனக்கு ஒரு பெருமை. இதுக்கு மூல காரணம் யாருன்னா நம்ம காமராஜர் அவர்கள் தான். அன்றைக்கு படிப்புக்காக நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு அதனாலதான் நாங்க நம்ம பட்ட கஷ்டத்தை சின்ன பிள்ளைங்க பண்ணப்படக்கூடாதுன்னு சொல்லி நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச அளவுக்கு நான் அந்த பள்ளியில கல்விக்காக நிறைய ஊக்கத்துக்கு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்கூல்லையும் தெரியும், எப்போதுமே ஏதாவது பேச்சு போட்டி கற்ற போட்டிலாம் வச்சு பிள்ளைங்களுக்கு அவருடைய கல்வி வளர்ச்சியை கொண்டுட்டு வந்து உங்களுக்கு செய்துட்டு இருக்கோம். காமராஜர் வந்து முதலமைச்சர் வந்து பல திட்டங்களை செஞ்சிருக்கிறாங்க. இப்ப அந்த ஆசிரியர் சொன்னாங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, அணைக்கட்டுகள் நிறைய கட்டியிருக்காரு, நிறைய ஃபேக்டரி உருவாக்கிறார். ஆனா இந்த அரசு காமராஜரை கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு சொல்லி பிறந்த நாளை கொண்டாட சொல்லியிருக்குன்னா அவருடைய முழு மூச்சு உயிர் மூச்சு கல்வி. பிள்ளைகளுக்கு கல்வி கொடுத்தோம்னா நாடு வளர்ந்துடும். முதல் அடிப்படை நாட்டு வளர்ச்சிக்கு முதல் அடிப்படை கல்விங்கிறத அவர் முழுமையா நம்பினாரு. அதனாலதான் கல்விக்காக தன்னை அர்ப்பணிச்சு கல்விக்காக முதல் முயற்சி எடுத்தது. அதை தொடர்ந்து வந்த எல்லா அரசுகளுமே காமராஜர் வழியை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. அவரை தொடர்ந்து பின்பற்றியதனால்தான் அவர்களுடைய மக்களுடைய அபிமானத்தை பெற்று தொடர்ந்து அவங்க ஆட்சியில் இருக்க முடியும். இன்றைக்கு வரைக்குமே எந்த அரசு வந்தாலும் சரி பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இன்னைக்கு பாருங்க, இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர் என்ன பண்றாங்க, உங்களுக்கு காலை உணவும் தர்றாங்க. இதுவரைக்கும் தலைவர் என்ன பண்ணாரு, மதிய உணவு கொடுத்தாரு, மதிய உணவா கொடுத்தாரு பரவாயில்ல. இப்ப என்ன பண்றாங்க, இப்ப இன்னைக்கு சூழ்நிலை பேரண்ட் வந்து ரொம்ப ரெண்டு பேரண்ட்டுமே வேலை பார்க்குற ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்ப நிறைய இப்ப வீடுகள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரண்ட் வேலை பார்த்தாதான் பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியுது. அப்ப என்ன பண்ணாங்க, காலையில அவங்க அவசர அவசரமா வேலைக்கு கிளம்பும் போது பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியுது. உடனே இந்த அரசு என்ன பண்ணுது, சரி இந்த காலை உணவு நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி உணவு கொடுக்குது. காமராஜர் வழியை பின்பற்றிய அதுதான் ஆட்சியாளர்களும் பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் அதை தான் பின்பற்றிட்டு இருக்கோம். நீங்களும் அதை பின்னாடி செய்யணும்னு விரும்புகிறோம். நீங்க இன்றைக்கு படிச்சு ஒரு நல்ல நிலையில போய் அடுத்து வர பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு நீங்க உதவியா இருக்கணும். அப்படின்னா அப்படி தொடர்ந்து நம்ம செய்துகிட்டு இருந்தாதான் நம்ம பெருந்தலைவர் காமராஜரை நினைவு கூறும் நாளாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை ரொம்ப சிரமம் அதிக நேரம் எடுத்து சிரமப்படுத்த வேண்டாம் என்று கூறிக்கொண்டு நன்றி விடைபெறுகிறேன்.
என்ன சொன்னா? விடுதலை பெற்ற இந்தியாவின் தந்தை யாரு? காந்தி தாத்தா. ஓகே, அடுத்தபடியாக நேதாஜி. விடுதலை சுதந்திர போராட்ட தலைவர். நெக்ஸ்ட் நேரு மாமா. நேரு மாமா ரெண்டு பேர் வராங்க. நேரு மாமா நல்லவராம், நேர்மை மிக்க தலைவராம். ரோஜா பூவை அணிந்தவராம், குழந்தைகள் அன்பை பெற்றவராம். காமராஜர்.
காமராஜரை பத்தி நம்ம இவ்வளவு நேரமும் கேட்டுட்டே இருந்தோம் இல்லையா? அவர் என்ன என்ன செஞ்சாங்கன்னு படிச்சோம். காமராஜர் அவர் என்னெல்லாம் செஞ்சாங்க? என்ன என்ன? கல்வியை நமக்கு கொடுக்க அநேக போராட்டங்களை செய்தார். அப்புறம் வேற என்ன? தண்ணி அணைகளை கட்டினாரு. இன்னும் அநேக பள்ளிக்கூடங்களை நிறுவினாங்க. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இது எல்லாவற்றையும் காமராஜர் செய்தாங்கன்னு நம்ம இவ்வளவு நேரம் கேள்விப்பட்டோம். மறக்காம வச்சிருக்கணும். நம்ம என்ன செய்யணும்? நாம அவருக்கு நன்றி செலுத்தும்படியாக நம்ம எல்லாரும் நன்றாக படிக்கணும். ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படியணும். அப்படி இருக்கக்கூடாது, படிக்கணும். ஓகே ஓகே, சரி, வணக்கம்.
புறப்படு தோழா, புறப்படு தோழா, நம் காமராஜர் வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெருந்தலைவரின் பாதம் பணிவோம். சிவாஜியும் இவரே, அன்பின் உருவமும் இவரே, அன்பின் மைந்தனும் இவரே, நம் பாரத தாயின் மகனும் இவரே. புறப்படு தோழா, புறப்படு தோழா, நம் காமராஜர் வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெருந்தலைவரின் பாதம் பணிவோம். அரியணை ஏறிய 9 ஆண்டும் நடந்தது மனித ஆட்சி அல்ல, ஆண்டவன் வந்து அரியணை ஏறி நடத்திட்ட ஆட்சியாகும். அரியணை ஏறிய 9 ஆண்டும் நடந்தது மனித ஆட்சி அல்ல, ஆண்டவன் வந்து அரியணை ஏறி நடத்திட்ட ஆட்சியாகும். நதிகள் மீது அணைகள் கட்ட பசுமை எங்கும் பரவி நின்றது. தொழில் புரட்சியும் வெற்றி கண்டது. நாடே அன்று சொர்க்கமானது. நாளை நோக்கி நடை போடுவோம் பெருந்தலைவரின் பாதையிலே. புறப்படு தோழா, புறப்படு தோழா, நாம் காமராஜர் வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெருந்தலைவரின்.
பாதம் பணிவோம். அகிம்சைவாதியும் இவரே, அன்பின் உருவமும் இவரே, மண்ணின் மைந்தரும் இவரே, பாரத தாயின் மகனும் இவரே. நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. எத்தனையோ தலைவருண்டு நாட்டில், எவ்வளவோ பொருள் உண்டு அவர் வீட்டில். இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, அத்தனையும் பெற்றவர்தான் காமராஜா, எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியில் காமராஜா. இந்தியா என்பதுதான் அவர் வீடு, இந்திய மக்கள் எல்லாம் அவர் பிள்ளை. ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித பாவன சீதாராம். இந்தியா என்பதுதான் அவர் வீடு, இந்திய மக்கள் எல்லாம் அவர் பிள்ளை. கண்ணும் கருத்துடனே காக்கும் மனத்துடனே, கண்ணும் கருத்துடனே காக்கும் மனத்துடனே என்னும் தலைவர் எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவிலே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. எல்லாருக்கும் உள்ளவர் தான் நம் தலைவர், பொல்லாங்க சொல்லாத பெரும் தலைவர். எல்லாருக்கும் உள்ளவர் தான் நம் தலைவர், பொல்லாங்க சொல்லாத பெரும் தலைவர். எல்லா நலமுடனே எல்லோர் இதயத்திலும் வளமுடன் எல்லோர் இதயத்திலும் பல்லாண்டு வாழ வேண்டும் காமராஜா, பல்லாண்டு வாழ வேண்டும் காமராஜா, எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா, காமராஜா, எங்கள் காமராஜா, எங்கள் காமராஜா.